விடாத, அப்படி சொல்லி வளங்க. அதே மாதிரி வளர்ந்துட்டு வர உங்களுடைய சின்ன பிள்ளைகள், that means ஆண் பிள்ளைகள்ட்டையும் சொல்லு கொடுங்க, குட் டச் பேட் டச். கேர்ள்ஸை இந்த பிளேஸ்ல தான் டச் பண்ணணும், இந்த பிளேஸ்ல டச் பண்ணக்கூடாது, பிள்ளை இதுதான் குட் டச், இதுதான் பேட் டச்னு ஆம்பளை பிள்ளைகளுக்கும் சொல்லி வளங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல மற்ற பிளேஸ்ல எல்லாமே இந்த இந்தியா நாட்டுல இருக்கிற ரொம்ப சீப்பஸ்டான ஒரு அம்மாவோட மென்டாலிட்டி, ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் தான் இப்படி ஊர்ல போய் இழுத்துட்டு வருவான். ஓகேவா? இந்த பெண்ணுங்களுக்கு பெண்கள் வந்து உடைகள் அது இதுன்னு வந்து சொல்லிட்டு நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். அது முழுக்க முழுக்க மூடத்தனம். பட் இதெல்லாம் வந்து சொல்லி கொடுங்க. வெறும் எட்டாம் கிளாஸ் சிறுமி, அறுபத்தி ரெண்டு வயசு கிழவை. யாரையும் நம்பாதீங்க. அவங்கள நம்பி இவங்கள நம்பி யாரையுமே நம்பாதீங்க. மெயினா முதியவர்கள், இந்த மாதிரி முதியவர்கள் நம்பவே நம்பாதீங்க, சுத்தமா நம்பாதீங்க. இப்போ உள்ள வாலிப பசங்களை கூட நம்ம நம்பலாம். ஆனா இந்த மாதிரி உள்ள கல்யாணம் முடிஞ்சு ஒரு செட்டன் ஏஜுக்கு அப்புறம் உள்ள முதியவர்களெல்லாம் சுத்தமா நம்மளால நம்பவே முடியாது. அவங்க அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னே நம்ம சொல்ல முடியாது. நான் எல்லா முதியோர்களையும் நான் வந்து சொல்லலை, பட் ஆனா இப்படிப்பட்ட முதியோர்களும் இருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மளுடையது மட்டும்தான். அது நம்மளுக்கு தெரிஞ்ச நல்லா தெரிஞ்ச முதியோர் தானே, நல்லா தெரிஞ்ச நம்மளுடைய தாத்தா தானே, யாரா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அவங்க வந்து நல்லவர்களாவே இருந்துட்டு இருக்கட்டும். ஆனால் நம்மளுடைய பெண் பிள்ளைகளை பார்க்க வேண்டிய கடமை, பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மளுக்கு தான் இருக்கு. அதனால நீங்க அவங்க தப்பா நினைப்பாங்க, இவங்க தப்பா நினைப்பாங்க, அதெல்லாம் நீங்க வந்து யோசிக்காதீங்க. நம்மளுடைய பிள்ளைகளை மாறி மாறி சொல்றேன், நம்ம தான் பாதுகாத்து கொள்ளணும். மெயினா இந்த மாதிரி முதியவர்கள்கிட்ட இருந்து நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைகளை நெருங்க விடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அவங்களும் என்ன நினைச்சிருப்பாங்க, முனிசிபாலிட்டி கவுன்சிலரு வயசுக்கு மூத்தவங்க, சரி நம்ம பிள்ளைகிட்ட கொஞ்சம் பாசமா இருந்திருக்காங்க, நம்ம வந்து கொஞ்சம் பேத்தி வயசு பேத்தி மாதிரி பார்க்காரு அப்படி இப்படின்னு அந்த வீட்டு ஆஹ் அந்த வீட்டு பெண்ணோடைய பெற்றோர்களும் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவருடைய பாசத்தின் நோக்கம் எப்படி இருந்திருக்கு, எவ்வளவு கீழ்த்தனமா இருந்திருக்கு, அது அந்த பெற்றோருக்கு தெரியுமா, இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு தெரியுமா? அந்த பிள்ளை வந்து என்ன இதெல்லாம் வாங்கி தரனால அவ என்ன செஞ்சுட்டா, அவளையே வந்து இழந்துட்டா.